வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சில நேரத்துல, ஒரு சில இடத்துல நம்மளோட மனசு உடைஞ்சு போய் நிக்கும் போதுதான் நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுங்க. நமக்காக யாருமே இல்லையே அப்படிங்கறதே நமக்கு அப்பதான் புரியும். அதே மாதிரி நம்மளுடைய மனச சிலர் உடைச்சிட்டு போவாங்க பாத்தீங்களா, அப்பதான் நமக்கு புரியும் இவங்க நமக்கானவங்க கிடையாது அப்படிங்கறதே. நிறைய நேரத்துல அடுத்தவங்களை எதிர்பார்த்து அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போய் நிற்கும் போதுதான் உங்களோட மனசு சுக்கு நூறா உடைஞ்சு போய் நிற்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் யாரையும் முழுசா நம்பாதீங்க. நம்புங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா யார் மேலையும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கும் மிகப்பெரிய நல்ல விஷயமா இருக்குங்க. வாழ்க்கையில அன்பை தந்துட்டு போனவங்களை விட அனுபவத்தை தந்துட்டு போனவங்க தாங்க நம்மளோட வாழ்க்கையில நிறைய பேர் இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, உங்களோட வாழ்க்கையிலையும் அன்பை வாரி வாரி கொடுத்தவங்களை விட எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அனுபவத்தை உங்களுக்கு வாரி கொடுத்தவங்க தான் அதிகமா இருந்திருப்பாங்க. அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நமக்கு பிடிச்சவங்க நம்மளை காயப்படுத்தும் போதுதான் நமக்கு ஒரு விஷயம் தோணும். இல்லாத ஒரு விஷயத்தையும் இழந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆழமா யோசிக்க தோணும். யோசிச்சு பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில யாராவது ஒருத்தரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பி இருப்போம். அவங்க நம்ம எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல நம்மளை கைவிட்டுட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துலதான் நம்மளோட மனசு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டே இருக்கும். அது என்னன்னா, அதை விட பெஸ்டா யாராவது ஒருத்தவங்க நமக்கு இருந்திருப்பாங்க, அவங்கள இழந்திருப்போம் பாத்தீங்களா. அந்த ஞாபகங்கள் எல்லாமே அப்பதான் நம்ம கண்ணு முன்னால வந்து நிற்கும். சோ இப்படி உண்மையான அன்பை நம்ம மிஸ் பண்ணினதோடைய விளைவுதான் இப்படி ஒரு பொய்யான அன்பு கிட்ட ஏமாந்து போய் நிக்கிறோமே அப்படிங்கிற அந்த ஒரு வேதனைய நீங்க அந்த நேரத்துல உணர்ந்திருப்பீங்க. இங்க நிரந்தரமானது அப்படின்னு பார்த்தா துன்பம் மட்டும்தாங்க. ஆனா எப்போதாவது வந்து போறது அப்படின்னா இன்பம் அப்படிங்கிறத உணர வச்சிடுது வாழ்க்கையில ஒரு சில நேரத்துல ஒரு சில இடங்கள்ல. இங்க ஒருத்தருடைய வாழ்க்கையில மறக்க முடியாத வழிகளை எல்லாம் நம்மளால வெறுக்கவே முடியாத ஒரு சில உறவுகள் தான் நமக்கு கொடுக்க முடியும். யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் நான் ரொம்ப வெறுக்கவே மாட்டேங்க, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்குங்க, உண்மையான பாசம் வச்சிருந்தேங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சில மனுஷங்க தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளால ஏத்துக்கவே முடியாத அளவுக்கு வழிகளை தருவாங்க. கஷ்டமா தான் இருக்கும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் நம்புங்க, தப்பு கிடையாது. ஆனா பைத்தியக்காரத்தனமா யாரையும் நம்பாதீங்க. அந்த இடத்துலதான் உங்க மனசு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இங்க தேவையில்லாத ஒரு விஷயத்த நீங்க தூக்கி எறியும் போதுதான் தேவையானதை எல்லாத்தையும் நீங்க தக்க வச்சுக்க முடியும். அது பொருளா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரிங்க.
தேவையில்லாததை எல்லாம் நீங்க இழுத்து புடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையான விஷயங்கள் உங்க பக்கமே நெருங்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இங்க உங்களுக்காகவும் உங்களோட வாழ்க்கையில கொஞ்சமா வாழ பழகிக்கோங்க. சோ இங்க எல்லாருமே எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாத்தையும் திருப்திப்படுத்தவே முடியாது. நாம நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு சிலருக்காக நம்ம அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. திரும்பி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக நீங்க வாழ்ந்திருக்கவே மாட்டீங்க. கடைசியில நீங்க யாருக்காக வாழ்ந்தீங்களோ அவங்களும் உங்களுக்காக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்காக கடைசி வரைக்கும் வாழ்ந்தே இருக்க மாட்டீங்க. எப்போதுமே அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக மட்டுமே தயவு செஞ்சு வாழாதீங்க. அது கடைசியில உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்துல தான் கொண்டு போய் முடியும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேங்க, உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ பழகிக்கோங்க. இங்க சில நேரத்துல அழுவதற்கு நம்ம கிட்ட கண்ணீர் கூட இருக்காது. ஆனா அதுக்கு அதிகமான காரணங்கள் நம்ம மனசுல நிறைய இருக்குங்க. நம்மளோட மனசுல அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு இருப்போம். யாராவது நம்ம கிட்ட கிடைக்க மாட்டாங்களா, நம்ம மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்த்திட மாட்டோமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா கண்ணீர் துளிகள் கூட நம்மளுடைய கண்ணுல இருந்து வரவே வராதுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அழுது அழுது மறுத்து போயிருக்கும் நம்மளோட மனசு. சோ உங்களோட வாழ்க்கையிலயும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எப்பயாவது நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரையுமே உதாசீனப்படுத்தாதீங்க, கோபப்படுத்தாதீங்க. சோ தயவு செஞ்சு எல்லாருமே உங்க கோபப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யார் மேலையாவது, அந்த கோபங்கள் கூட சில நேரத்துல மன்னிக்கப்படும். ஆனா இந்த உதாசீனப்படுத்துறீங்க பாத்தீங்களா, அந்த உதாசீனங்கள் வாழ்க்கையில மன்னிக்கப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய தவறு. சோ தயவு செஞ்சு யாரையும் ஒரு இடத்துல இன்சல்ட் மட்டும் பண்ணாதீங்க. அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. யாராவது உங்களை அந்த மாதிரி கஷ்டப்படுத்தியிருந்தா, அந்த இடத்துல உதாசீனப்படுத்தியிருந்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துட்டு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துங்க, உதாசீனப்படுத்துங்க. சரியோ தப்போ மனசுல பட்டதை உடனே சொல்றவங்க மனசுல எப்போதுமே வஞ்சனை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவன் என்ன இப்படி பேசுறான் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா மனசுல இருக்கிறத வெளியில வெளிப்படையா சொல்லக்கூடிய மனுஷங்க மனசுல என்னைக்குமே விஷமோ வேஷமோ இருக்கவே இருக்காதுங்க. சோ தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனுஷங்கள்லாம் வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன்லாம் கிடையாதுங்க, பக்குவப்பட்டவன். சோ நிறைய விஷயங்கள்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, பல கஷ்டங்களை கடந்து வந்திருப்பாங்க. நீங்களாம் நினைச்சிருக்கலாம், சோ கடவுள் ஏன் தான் நமக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரோ, இவ்வளோ வேதனையை கொடுக்குறாருன்னே தெரியலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த ஒரு விஷயத்த தெளிவா யோசிச்சு பாருங்க, அது எல்லாமே உங்களுக்கான சோதனைகளே கிடையாதுங்க.
அது கடவுள் உங்களை சோதிக்கிறதுக்காகலாம் வந்ததெல்லாம் கிடையாது, உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக வந்தது. வாழ்க்கையில சின்ன சின்ன கஷ்டங்கள், சவால்கள் எல்லாம் ஏத்துக்க பழகிக்கோங்க. அப்பதான் வாழ்க்கையில பெரிய கஷ்டங்கள்லாம் வந்தா அதை ஈஸியா உங்களால சமாளிக்க முடியும். ஸோ ஒரு சில நேரங்கள்ல மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருப்பீங்க. அப்பெல்லாம் யாருமே ஆறுதலுக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. நிறைய நேரம் நிறைய பேரை நம்பி இருப்பீங்க. இவங்கெல்லாம் என் வாழ்க்கையில இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான இடத்து ஒரு பர்சன் அப்படின்னு நீங்க ஒரு இடத்த கொடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா அவங்களே உங்களை கஷ்டப்படுத்துறப்ப, காயப்படுத்துறப்ப மனசு அப்படியே வலிக்கும் பாத்தீங்களா? அந்த வலியெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. அனுபவிச்சா மட்டும்தான் அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வலிகளை எல்லாம் நீங்க கடந்து போனீங்க அப்படின்னாதான் வாழ்க்கையில நீங்க உயரத்துக்கு போக முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்களேன். சின்ன சின்ன கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நாம கடந்து போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிறத உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டமான இக்கட்டான சூழல்கள் வரும்போது கண்டிப்பா இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வராது, வர விடக்கூடாது அப்படின்னு உங்க மனசுல ஸ்ட்ராங்கா நீங்க பதிய வச்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சிக்கலுமே நாம் அந்த சிக்கலை அவிழ்த்து அடுத்த தடவை நமக்கு சிக்கலே வராம பாத்துக்கிறதுக்கான ஒரு பாடத்தை இந்த காலம் நமக்கு கத்து கொடுத்துட்டு போகுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் தயவு செஞ்சு உட்காராதீங்க. என் வாழ்க்கையிலலாம் ஒரு சில நேரத்துல இந்த கஷ்டமான சூழல்கள் வரும்போதெல்லாம் ரொம்ப அப்செட் ஆயிடுவேன். பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவேன். சின்னதா ஒரு விஷயம் நடந்திருக்கும். யாராவது ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது அந்த பேச்சுல வித்தியாசம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காகலாம் ஒரு நாள் முழுக்க வருத்தப்படுவேன். ஸோ என்னோட ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லுவாங்க, வீடியோல பயங்கரமா பேசுற, சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்ற, ஆனா ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற, இவ்ளோ வந்து அப்செட்டா இருக்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ நம்ம என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸிங்க. ஆனா அது தனக்குன்னு வரும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளால சமாளிக்கவே முடியாது. இது ஏன் இவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணிட்டு போனாங்கன்னு யோசிக்கும் போது நம்மளோட மனசு அப்படியே வலிக்கும் பாத்தீங்களா? அதெல்லாம் எப்படி சொல்றது, சொல்லி புரிய வைக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையும் நிரந்தரம் கிடையாது. ஒரு தடவை அடிபட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்த தடவை இதே மாதிரி இதே இடத்துல அடிபடவே கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில எந்த சிச்சுவேஷன்லயும் நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு கூட நீங்க நினைச்சுக்கோங்க. அது தப்பு கிடையாதுங்க. நீங்க வந்து சொல்லிக்கோங்க அடுத்தவங்க முன்னால, எனக்கெல்லாம் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனா அடுத்தவனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முட்டாள்தனம். ஸோ தயவு செஞ்சு அப்படி மட்டும் யாரையுமே நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நிறைய பேரு நம்மளை விட பயங்கரமான திறமைசாலிகள்லாம் இருக்காங்க. நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ வாழ்க்கையில நம்மளை விட பெருசா சாதிச்சவங்க இங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தான் அப்படிங்கிற கர்வம் இருக்கும். கொஞ்சம் வசதி பணம் காசுலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தான் தான் அப்படிங்கிற ஒரு திமிரு அவங்க கிட்ட வந்துடும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி திமிரை மட்டும் என்னைக்குமே உங்களோட மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதனுடைய விளைவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான ஒரு பின்னடைவை கொடுத்துரும். ஸோ வாழ்க்கையில என்னைக்குமே நிதானமா ஒவ்வொரு படியையும் எடுத்து வச்சு போயிட்டே இருங்க. தான் அப்படிங்கிற அந்த திமிர்ல மட்டும் என்னைக்குமே ஆடாதீங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, உயரத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல தான் அப்படிங்கிற அந்த கர்வம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சரிஞ்சு கீழே விழுகிறதுக்கு ஒரு நிமிஷம் போதாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தற்பெருமை இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் தற்பெருமை அடிச்சுக்கிறத தூக்கி குப்பையில போட்டீங்க அப்படின்னாவே உங்களோட வாழ்க்கை முன்னேறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்ச காலம்தாங்க இருக்கிறது, கொஞ்சோண்டு காலம்தான். அதுல தேவையில்லாத நிறைய விஷயங்களை போட்டு உங்க மைண்ட்ல குழப்பிக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வீடியோ பதிவுல பார்த்திருப்பீங்க. நான் ஊருக்கு போயிட்டு வந்ததுல ஸ்கின் எல்லாம் ரொம்ப டேனா இருந்துச்சு. அப்படியே நல்லா கருப்பாயிட்டு எல்லாருமே கேட்டாங்க, என்ன இப்படி கருப்பா இருக்கு அப்படின்னு. ஸோ அப்ப நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் போட்டேன். அது என்னன்னா, பப்பாளி பழம் இருக்கு பாத்தீங்களா, பப்பாளி பழத்தை நல்லா கூழ் மாதிரி பண்ணிட்டு, இப்போ வந்து சீசன் தான் பப்பாளி பழம் சீசன். ஸோ அந்த பப்பாளி பழ கூழை எடுத்து ஃபேஸ்ல நல்லா பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. இதை தொடர்ந்து ஒரு 5 நாள் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸ் உண்மையாவே நல்லா பிரைட்டா மாறிடும். ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். இது எந்த ஒரு விளம்பரம்லாம் கிடையாதுங்க. பியூட்டி டிப்ஸ்ன்னு நினைக்காதீங்க. வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நான் அனுபவிச்சதை சொல்றேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த ஸ்கின் டேன் ஆனதெல்லாம் கூட நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ இதுவும் நம்மளுடைய டாபிக் ரிலேட்டடா இருந்ததுனால உங்ககிட்ட சொல்றேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளோட வாழ்க்கையில ஒரு அப்செட் பண்ணிடும்னு வச்சுக்கோங்களேன் நம்மள. கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும் நான் சொன்னதெல்லாம். இந்த ஸ்கின் டேன் ஆனதுக்கெல்லாம் யாராவது வருத்தப்படுவாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ நான் அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தேன். என்னடா இப்படி ஸ்கின் டேன் ஆயிடுச்சு, எல்லாரும் கேட்குறாங்க என்ன இப்படி கருத்து போய் வந்திருக்க, ஊர்ல போய் 10 நாள் நல்லா வெயில்ல சுத்தினியா அப்படிலாம் கேட்டாங்க. உண்மையாவே வெயில்ல ஜாலியா என்ஜாய் பண்ணேங்க. அதனுடைய விளைவு நல்லா கருத்து விட்டேன். லாஸ்ட் 2 வீடியோல பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து கொஞ்சம் அந்த பப்பாளி பழம்லாம் போட்டதுனால கொஞ்சம் ஸ்கின் நார்மலா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்மளுக்கு சூப்பர் thanks பண்ணாங்க. சூப்பர் தேங்க்ஸ்ல வந்து 40 ரூபான்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு வந்து சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். ஸோ நம்மளோட வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது டாபிக்ல உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.